நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது பியூட்டிஃபுல் டே இன் அயர்லாண்டுங்க. நல்லா சன்னாக இருக்குது, நல்ல வெயில் அடிக்குது. We are very happy. நமக்கு இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இந்த கிராஸ் கட்டிங். இதை பாருங்கள், இந்த கிராஸ் இருக்குது பார்த்தீங்களா? இது எவ்வளோ நாளைக்கு ஒரு வாட்டி கட் பண்ணுவாங்க. இது ஒரு வேலை வாய்ப்பு அவங்களுக்கு, இதுதான் வேலையே. மந்த்லி சம்பளம். நம்ம அவர்கிட்ட பேசுவோம் எந்த மாதிரினா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. இது கிராஸ் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி பாருங்கள், பெரிய பெரிய மரங்களும் கட் பண்ணுவாங்க, ஷேப் பண்ணுவாங்க. இந்த பாருங்கள், இது ஒரு மரம் இருக்குது. இந்த மரங்கள் எல்லாத்தையும் அவங்க ஷேப் பண்ணுவாங்க. பாருங்கள், இது எல்லாத்தையுமே அவங்க ஷேப் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் கிளியர் பண்ணுவாங்க. பாருங்க எப்படி கட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம ஊரில் ஒரு கத்தி எடுத்து சல்லுன்னு எடுத்து போயிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? பாருங்க, இது எல்லாத்தையும் வந்துட்டு இதை வச்சு கட் பண்ணி எடுத்து போட்டுருவாங்க. இந்த கிராஸ் கட்டிங் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஜஸ்ட் அப்படி கிடையாது, எல்லாத்துக்குமே இன்சூரன்ஸ் வேணும். அவங்க ப்ராப்பர் ஷூஸ், காதை கவர் பண்ணுறதுக்கு, நல்லா சேஃப்டி மெஷர்மெண்ட் எல்லாம் இருக்குது. ஏன்னா எடுத்தோ கவுத்தோம்னா இங்கே வேலை பண்ண முடியாது. எல்லாத்துக்குமே இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் வேணும், அந்த சரௌண்டிங் இன்சூரன்ஸ் வேணும். அதனால சரௌண்டிங் இன்சூரன்ஸ்னால் அந்த மிஷினுக்கு சப்போஸ் பை மிஸ்டேக்னா ஒருத்தர் நடந்து போயிட்டாருன்னா அவருக்கும் அந்த இன்சூரன்ஸ் கவர் ஆகணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இது தெரியுதுங்களா? அந்த செவுரு, அந்த செவுருலேருந்து அந்த எண்டு வரைக்கும் போவாங்க. ஓகேங்களா? அதனால் அவங்களோட வேலையை ப்ராப்பராக க்ளீன் பண்ணி அதை வந்துட்டு ஓர்ஸ் பண்ணுறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இடையில வெள்ளை வெள்ளையாக தெரியுது பாருங்க பூக்கள். தாத்தா தாத்தா தண்ணி குடி, தவளை கொல்ல தண்ணி குடின்ட்டு நான் சின்ன பையனாக இருக்கும்போது இந்த மாதிரி செடிகளை பிடுங்கி கட் பண்ணி தூக்கி எறிவோம், தலையை கட் பண்ணுற மாதிரி. இப்போ என்ன யார் விளாட்றாங்க? எல்லாம் வீடியோ கேம்ஸாக இல்லைங்களா? ஆளுக்கு ஒரு மொபைல், அப்படி வீடியோ கேம் பண்ணி போயிட்டே இருப்போம். இந்த பாருங்க, இந்த மாதிரி தேவையில்லாத வந்துட்டு சூப்பராக கட் பண்ணி காட்டுவாங்க.
எப்படி கட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. நான் முயற்சி பண்றேன் நானும் கட் பண்றதுக்கு. ஆனா இது ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இந்த புல்களை வெட்டுறது, இந்த மரங்களை வெட்டுறது, பூச்செடிகளை வெட்டுறது, இதெல்லாம் வந்துட்டு ஒரு வேலை. பாருங்க எவ்வளோ எவ்வளோ அழகா கட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா வெயில் அடிக்குது. வெயில் அடிக்கிறது இங்க ஒரு ஆச்சரியம், அபூர்வம் இல்லைங்களா? இந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி கட் பண்ணுவாங்க. நம்மளுடைய ஃப்ரெண்டு இங்கே தான் இருக்காங்க. Sorry Neil, I'm explaining in my language. His name is Neil Nagel. Neil river, நதிகள், நதிகள் போல water. So Neil going to explain to us about his job and about how this work. Neil, please tell me from when you are working this one?
I'm here 5 years.
Oh, is working 5 வருஷமா இங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
5 years, yeah.
What are you do?
Grass cutting, litter, weeds, spraying weeds, some trees, planting shrubs.
Let me explain. <laughs> Grass cutting, இது கட் பண்றதெல்லாம் அவர் தான். இந்த ட்ரீ கட் பண்றது அவர் தான். அதுக்கப்புறம் இந்த ஸ்ப்ரே பண்ணுவாங்க, அந்த தேவையில்லாதனா அந்த விண்ட், அதாவது what is spray?
Roundup for weeds.
Weeds. வீட்ஸ்னா அந்த பறக்கு இல்லைங்களா, ஈ, கொசு அந்த மாதிரி இருக்குன்னா.
Yeah. And planting shrubs and pruning.
Planting இது.
Yeah, planting.
O, also நல்ல இது மரத்தை வளர்க்க வைக்கிறதும் அவர் தான், மரத்தை அழகாக்குறதும் அவர் தான். சாரி, தமிழ் ரொம்ப குளறுது. Yes sir, what else?
That's litter. That's it. Yeah, that's more or less it. Blowing the leaves.
Okay, also clean பண்றது. இப்போ கிராஸ் பண்ணிட்டோம்னா அதுல இருந்து டஸ்ட் எல்லாத்தையும் அவங்க தான் க்ளீன் பண்ணுவாங்க. How many years you are working, sir?
Myself or here?
Yourself.
25 years.
Oh, is working for 25 years.
Yeah.
Can I ask you how much you earn monthly? Approx, Average, not exactly.
Monthly. Average probably 6,000 a month.
Yeah, very good. 6,000 a month. It is a good salary for if you're living in Ireland.
Oh,
அதாவது மாசத்துக்கு 6,000 சம்பாதிப்பாருங்களாம் இது வேலை பார்த்துட்டு. அது நல்ல பணம் இந்த ஊரை பொறுத்தவரையில. So, do you want to say about the pluses about your job? What are the positive or what are the
Positives? Muscles, that's all.
Yeah.
<laughs> Exercise.
He's telling it's a good exercise, muscles. நல்லா விளையாட்டு செய்திகள் மாதிரி இந்த வேலை செய்யறதுனால நல்ல மசில்ஸா இருக்கும், ஹெல்த்தியா இருக்கும்ன்றாரு.
Negative?
S.
Snow, rain, wind.
யா, நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா ஸ்னோ, மழை, ஸ்னோ, விண்ட், காத்து.
Snow டயத்தில் அது பனி பொழியும்.
Sun.
Sir, when you snow, you still work, yeah?
Yeah, we still work.
Yeah. When snow இருக்கும்போது, மழை பெய்யும் போது, காத்தடிக்கும் போது, புயல் அடிக்கும் போது அவங்க வேலை செஞ்சுட்டே இருப்பாருன்றாரு. Super, that's very good.
All weathers.
Yeah, any எல்லா வெதர்லேயும், வெயில், மழை, ஸ்னோ, which is அதுக்கப்புறம் புயல், காற்று, எல்லா டயத்திலும் வேலை செய்வேன்னு சொல்றாங்க. சூப்பர்.
Start in the morning about 8, finish about 9.
ஓ, காலையில் 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட் 9 மணிக்கு முடிப்பாங்களாம். It's long day.
Long day.
Yes sir.
5.5 years, maybe 6.
Yeah, super. Yeah, almost 6 வருஷமா இங்கே வேலை செய்றாரு, இந்த இடத்துல மட்டும். இப்போ அடுத்து வந்துட்டு பேலன் காலிக்குன்னு ஒரு இடத்துக்கு போறாங்க.
Okay.
Anything else you want to say my people Back home, sir?
No, only hi. Hi, and come to Ireland.
<laughs> Oh, thank you.
Visit.
Thank you. அவர் என்ன சொன்னா <laughs> Thank you sir, thank you.
Nice, nice fellow.
அவர் அயர்லாண்டுக்கு வாங்க, நான் என்னை நல்லவன்னு சொல்லிட்டாரு.
இவன் ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
இந்த வடிவேல் ஜோக் சொல்ற மாதிரி. Sir, my YouTube channel is Hey People, it is Gopal. Please subscribe.
Hey people.
Yeah, it's Gopal.
Gopal.
Yeah.
Okay, I'll check it out.
Please tell them, sir, my viewers. Hey people, it's Gopal.
Hey pal, or hey people, it's Gopal.
Please subscribe.
Please subscribe. Okay.
அவர் சொன்னதை கேட்டாச்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. Thank you. I'll catch you soon. Thank you, Noel. Thank you so much, Neil.
No problem.
Thank you. Thank you.
No problem. Thank you.